அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆவணி மாதம் வளர்பிறை சஷ்டி நாளில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். உடலுக்கு தேவை உடல் வலிமை, உள்ளத்திற்கு தேவை மன வலிமை, அல்லது துணிவாக கூட இருக்கலாம். இவற்றை வழங்கும் தெய்வம்தான் கருணை கடவுளான கந்த பெருமான். சக்தியை வணங்கும் தெய்வங்களாக மற்றும் அதாவது கந்த பெருமானாகவும் குமரனாகவும் பல பெயர்களில் இவர் காட்சியளிக்கிறார். இவையெல்லாம் பரம்பொருள் முருகப்பெருமானுடைய மறுவருங்களாகும். சக்தி பெருமான் அதாவது கந்தபெருமானுடைய வகைகள் இரு வகைப்படுகிறது. ஒன்று கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, இன்னொன்று வீட்டிலேயே வழிபாடு செய்யலாம். இந்த இரு வகையிலும் வழிபடுவதே சிறந்த முறையாக இருந்தாலும் வீட்டில் முறைப்படி வழிபாடு செய்துவிட்டு கோவிலுக்கு சென்று அர்ச்சனை ஆராதனை செய்து வருவது சிறப்பான அம்சமாகும். அதிலும் ஆவணி மாதம் வளர்பிறை சஷ்டி நாளில் பாரம்பொருள் விநாயக பெருமானுக்கும் உகந்தது. அவ்வகையில் எந்த விதமான பூஜை விநாயக பெருமானுக்கு செய்துவிட்டு இந்த பூஜையை செய்ய வேண்டும். முக்கியமாக கந்தபெருமான் வழிபாடு செய்பவர்கள் அஷ்டமி, நவமி, கரிநாள், தேய்பிறை, வீட்டில் இறந்தவர்களுக்கு திதி செய்யும் ஆகிய அமையாத நல்லதொரு செவ்வாய்க்கிழமையாகவும் இல்லாமல் அதாவது இந்த வளர்பிறை சஷ்டியையும் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அந்த நாளுக்கு முன்னால் திங்கட்கிழமை அன்று வீடு முழுவதும் பசும் தானமிட்டு மெழுகியோ அல்லது நீர் விட்டு கழுவியோ தூய்மைப்படுத்த வேண்டும். வீட்டு வாசப்படியிலும் பூஜை அறை வாயிலிலும் மாவிலை தோரணங்கள் கட்ட வேண்டும். பசுவின் பால், கடல் நீர், பசும் கோமியம் ஆகியவற்றை காலையிலேயே சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். முருகப்பெருமானுக்குரிய செவ்வரளி பூக்கள், செம்பருத்தி, சாமந்தி, முல்லை, தவணம், சம்மங்கி, பிச்சிப்பூ, இருவாசி கொழுந்து ஆகியவற்றை சேகரித்து கொள்ள வேண்டும். முதலாவதாக விநாயகப் பெருமான் வழிபாட்டுக்கு அருகம்புல், வெள்ளருக்கன் மலர்களையும் சந்தனம், கழுற்கண்டு, ஊதுபத்தி, மஞ்சள் குங்குமம் ஆகியவற்றையும் சேகரித்து கொள்ள வேண்டும். இவை தவிர நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய் ஆகியவற்றையும் திரிகளையும் கலச செம்பு, தேங்காய் பழம், அவல் பொரிகடலை ஆகியவற்றையும் நீங்கள் சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். கிடைக்கும் கனி வகைகளை கற்பூரம், எலுமிச்சம்பழம் ஆகியவற்றை மஞ்சள், நீலம், கருப்பு, ஊதா, பச்சை, ஆரஞ்சு, சிவப்பு ஆகிய 7 வண்ணங்களில் பட்டு துணிகளையும் குளிக்கும் மஞ்சள், மாங்கல்ய கயிறு, உயர்ந்த குங்குமம் ஆகியவற்றையும் தயாரித்து கொள்ளலாம். சித்திரான வகைகளாக சுண்டல், மாவிளக்கு, மாவு ஆகியவற்றையும் அத்தர், புனுகு, மல்லிகை சென்ட் ஆகியவற்றையும் விரைவிலேயே தயாரித்து கொள்ள வேண்டும். முக்கியமாக ஆவணி மாத சஷ்டி திதியில் அதிகாலையில் வீடு முழுவதும் கடல் நீரையும் கோமியத்தையும் கலந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு முடியாதவர்கள் நல்ல நேரத்திலும் இதனை செய்யலாம். அதற்கு பிறகு ஓர் அறையில் நடுப்பகுதியில் அதாவது ஒரு நடுப்பகுதியில் சுவரில் தரையிலிருந்து 2 அடியாக உயரத்திற்கு ஓர் அடி வட்டத்தில் அரைத்த மஞ்சளை பூச வேண்டும். அதற்கு நடுவில் குங்குமத்தால் நீட்டமாக 3 கோடுகளை இட வேண்டும். நடுக்கோட்டில் மஞ்சள் குங்குமத்தால் திலகம் இட வேண்டும். வட்டத்தின் மேற்பகுதியில் சிறிய ஆணி அடித்து அரைந்து அதில் மல்லிகை மலரை சூட்ட வேண்டும். முக்கியமாக முருகப்பெருமானை நினைத்து நன்கு வழிபட வேண்டும். இந்த வட்டத்தின் கீழே தாமரை தலைவாழை இலை விரித்து அதில் தாம்பூலம் வைத்து அதில் பச்சரிசி பரப்ப வேண்டும். அதன் மீது கலசம் வைக்க வேண்டும். கலசத்திற்கு அதன் மேல் உள்ள தேங்காய், மஞ்சள், குங்குமம் பொட்டிட வேண்டும். அவற்றை மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். 5 முக குத்து விளக்கில் 4 எண்ணெய்களும் கலந்து ஊற்றி ஏற்ற வேண்டும். கலசத்திற்கு அருகே அதாவது நெய் மற்றும் ஊற்றி விளக்கு ஏற்ற வேண்டும். மஞ்சள் துணியிலோ பசுஞ்சாணத்திலோ பிடித்து வைத்து அருகம்புல் மீது வைக்கப்பட்டுள்ள விநாயகருக்கு திலகமிட்டு மலர்களை சாத்த வேண்டும். பூஜை அறை முழுவதும் வாசனை திரவியங்களை தெளித்து வாயிலிருந்து பூஜை பீடம் வரை எவருக்கும் குறுக்கே நிற்காமல் வழிவிட்டு வைக்க வேண்டும். வாயில் அகல் விளக்கேற்றி வைக்க வேண்டும். முதலில் பரம்பொருள் விநாயகப் பெருமான் இந்த சஷ்டி நாளில் விநாயகப் பெருமானுக்கும் விரதம் இருக்கலாம். அவ்வாறு கந்தபெருமானுக்கு நீங்கள் விரதம் இருக்கும் முன் முதலில் விநாயகர் பூஜை முடித்துவிட்டு நிவேதன பொருட்களை கலசத்திற்கு முன் திறந்து வைத்து தேங்காயை உடைத்து வைத்து நறுமண புகை இட வேண்டும். பரம்பொருள் முருகப்பெருமானுடைய ஸ்தோத்திரங்களை சொல்லி மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அவ்வாறு தெரியாதவர்கள் முருகப்பெருமானை மனதில் நினைத்து கொண்டு வழிபடலாம். முக்கியமாக முருகப்பெருமானுடைய ஸ்தோத்திரங்களை வாய்விட்டு மனமிட்டு உரத்து அறையில் இருப்போர் எல்லோரும் சொல்ல வேண்டும். முக்கியமாக முருகப்பெருமானுடைய மந்திரங்களை சொல்லி முடித்த பிறகு கற்பூர தீப தாராதனை செய்து முருகப்பெருமான் அமர்ந்த கலசை சாஷ்டாங்கமாக உடல் 8 உறுப்புகளும் தரையில் படும்படி வணக்கம் செய்ய வேண்டும். அதன் பிறகு கற்பூர ஆரத்தி எடுத்து முருகப்பெருமானுடைய கலசம், பீடம் ஆகியவற்றை காட்டிவிட்டு வீடு முழுவதும் வாசல் வரை கற்பூர ஆரத்தி காட்ட வேண்டும். அதன் பிறகு ஒரு தட்டில் 7 வண்ண துணிகளையும் வைக்க வேண்டும். ஒவ்வொரு துணி மீதும் தாம்பூலம், மஞ்சள் துண்டு, குங்குமம் பொட்டலம், அதாவது தாலிக்கீறு ஆகியவற்றையும் வைக்க வேண்டும். பிறகு அனைத்து விதமாக சுமங்கலி பெண்கள் ஒவ்வொருவராக வர சொல்லி அடுத்து கிழக்கு முகமாக நின்று ஒரு துணியை எடுத்து கொடுக்குமாறு அவர்களிடம் சொல்ல வேண்டும். பின்பு அவர்களுக்கு பிரசாதங்களை கொடுத்து வழி அனுப்ப வேண்டும். முதலாவதாக இந்த சஷ்டியில் இந்த முறைப்படி செய்ய வேண்டும். அடுத்து வரும் சஷ்டியில் பூஜைகளும் துணிகளோ சித்திரானங்களோ கனிவை ஆகியவோ வேண்ட வேண்டும். அதாவது அடுத்ததும் கொடுக்கலாம் என்று நினைத்தால் கொடுக்கலாம், அல்லது வேண்டாம் என்று விட்டாலும் விட்டுவிடலாம். மலர்கள் ஓரளவு போதும். மற்றவை யாவும் முதல் சஷ்டியில் தவிர்த்த மற்ற செவ்வாய்க்கிழமையில் அன்னதானம் இயன்ற அளவு செய்தால் போதும். இந்த முறைப்படி 21 சஷ்டி திதிகள் செய்ய வேண்டும். 21 சஷ்டி திதிகளில் இன்று முருகப்பெருமானுக்கு விளக்கு ஒன்றை பூஜையில் வைத்து சுமங்கலி பெண்ணுக்கு அந்த விளக்கை தானமாக கொடுக்கலாம். தானங்கள் உயர்ந்தது தீபதானம் என்கிறது கருட புராணம். இந்த முறைப்படி சக்தியை, அதாவது சக்தியினுடைய திரு அவதாரமான பரம்பொருள் முருகப்பெருமானை வழிபட்டால் வலிமை, துணிவு, வைராகியம் மற்றும் எல்லா நலன்களும் ஏற்படும் என்பது கந்த புராணத்தின் மற்றொரு சிறப்பம்சமாகும். முருகப்பெருமானை இந்த நாள் செல்வ வளத்திற்காகவும் மற்றும் ஏதேனும் தொழில் வளர்ச்சிக்காகவும் வளர்பிறை ஆவணி சஷ்டியில் வழிபடுகிறார்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.